Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். நாடு முழுக்க போராட்டம் வந்து மருத்துவர்கள் சார்பில் இருபத்தி நான்கு மணி நேரம் வந்து தொடரப்பட்டுச்சு. இப்போ இந்த போராட்டத்தின் விளைவு இல்லை வந்து அரசியல்வாதிகள் இப்போ மருத்துவர்களை எப்படி நடத்துகிறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு.
எங்களுக்கு அரசியல்வாதிகளை விட அதிகாரிகள்கிட்ட வர்றது தான் பிரச்சனை ஜாஸ்தி. இது வந்து எங்களுக்கு வந்து இது வந்து எப்படின்னா, இந்த பாம்புக்கும் கீரிக்கும் இருக்கிற மாதிரி. எதுக்காக கீரி பாம்பு அடிக்க போகுதுன்னு தெரியல, பாம்பு என்னத்துக்கு கீரி கண்டா அடிக்கிறது போது காலகாலமாக அது ஏன் நடக்குதுன்னு தெரியல. அது ரெண்டுக்கும் எல்லாத்துக்கும் விரோதம், எப்படி விரோதம் வந்ததுன்னு தெரியல. அது மாதிரி தான் ஒரு விரோதம் எங்களுக்கு இருக்குது. என்ன பிரச்சனைனாக்கா, இந்த அதிகாரியாக படிக்கிறான் பாருங்க, இவன் வந்து பிஏ பிஎஸ்சி படிச்சுக்கிட்டு இருப்பான். அந்த சமயத்தில் என்ன மாதிரி ஒரு மெடிக்கல் காலேஜில் படிக்கிறவன் டாக்டருக்கு சேர்ந்துருவான். டாக்டரு சேர்ந்துட்டாலே குடும்பத்தில் ஒரு மரியாதை வந்து அதிகமாக இருக்கும். அது எங்களுக்கு நாங்கள்லாம் அதில் அனுபவிச்சிருக்கோம். எங்கள் அம்மாவை சொல்லுவோம், அவன் டாக்டருக்கு படிக்கிறான்னு. அப்படி எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அண்ணன் ஏற்கனவே டாக்டர் படிச்சதுனால எனக்கு அவ்வளோ மரியாதை இல்லை. ஆனால் எங்கள் அண்ணன் வந்து மாமா வீட்டில் இருந்தா அப்படி என்னை யாரும் சேர்த்திக்க மாட்டேன்ட்டாங்க. அதில் நான் ஹாஸ்டலில் இருந்தேன். ஹாஸ்டலில் இருந்த வந்தேங்கிற ஒரு மரியாதை எனக்கு இருக்கும். கொஞ்சம் எங்கள் அம்மா கொஞ்சம் அதிகமாக பார்த்துக்கும். அந்த சலுகை எப்பவுமே இருக்கும். அதுதான் இந்த ஐஏஎஸ் இந்த இந்த அதிகார வர்க்கத்துக்கு வந்திருக்கிற பிரச்சனை என்னன்னா, இவன் ஒரு தம்பியோ அண்ணனோ வந்து மெடிக்கல் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருப்பார். அவர் வந்தால் குடும்பத்தில் டாக்டருக்கு படிக்கிற வர்றான். இவர் வந்து அப்போ பிஏ பிஎஸ்சி ஒன்றும் இல்லை. அந்த அடி மனசில் அது இருந்துக்கிட்டே இருக்கும், இவனுக்கு குடும்பத்தில் அவ்வளோ சலுகை அப்படின்னு. அதிகாரி ஆன உடனே நம்மளை எவ்வளோ பழி வாங்குவாங்க. ரெண்டாவது அடுத்தது இந்திரா காந்தி கிளீனாக சொன்னாங்க, என்ஜினியர் ஆக முடியாதவனும் டாக்டராக முடியாதவனும் தான் இந்த படிப்பு படிச்சுட்டு வந்திருக்கிறார்.
எந்த படிப்பு?
இந்த ப அதிகார வர்க்கத்து படிப்பு ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் இதுக்கு ட்ரை பண்ணி கிடைக்காதவன் தான் அன்றைக்கி அதுக்கு வந்தாங்க.
ஓ,
அந்த ஆத்திரம் எங்கள் மேலே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் இவங்கக்கிட்ட சிக்கனா எங்களை என்ன சித்திரவதை பண்ணணும்னு அவ்வளோ போயிடுவாங்க, கேவலப்படுத்துவாங்க. எவ்வளோ கேவலப்படுத்துவாங்க அவ்வளோ கேவலப்படுத்துவாங்க. இப்போ எங்களை வந்து ஒரு மீட்டிங்க்கு வர சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க. அந்த மீட்டிங்க்கு எங்களுக்கு பதிலாக என்னுடைய அட்டெண்டர் அனுப்புவாங்க. அது மாதிரி எனக்கு நடந்தது. டெல்லியில் ஒரு மீட்டிங், எனக்கு கீழே ஒர்க் பண்ணுற சப்பார்டினேட்டை கிளார்க் கிளர்க்கல் ஸ்டாஃபை அனுப்புகிறாங்க. தாஸ் குப்தான்னு கேபினட் செக்ரட்டரி ரேங்க், அவர் தான் சீஃப் டெல்லியில். டெல்லியிலேருந்து வந்தார். நீங்கள் யாரை இன்சல்ட் பண்ணீங்கன்னார். இங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸு, எனக்கு மேலே இருந்த அதிகாரிகள். பதிலே சொல்லலை. You are insulting me. I asked a technical expert to come and attend the meeting. தொழில் தெரிஞ்ச அந்த தொழில் சம்மந்தப்பட்ட நிபுணரை நான் வர கூப்பிடுறேன், நீ ஒரு கிளரிக்கல் ஸ்டாஃப் அனுப்புகிற. அவனை கவலைப்படுத்தலை, என்ன கவலைப்படுத்துங்க. You must give an answer.
அவங்க எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அதில் எனக்கு வந்த கஷ்டம், நான் சொன்னேன் அவர்கிட்ட, சார் நீங்கள் என்னை ஹெல்ப் பண்ணல, இவன் அத்தனை பேர் எனக்கு விரோதி ஆகிட்டான் அப்படின்னு. அதுதான் நடந்தது. என்னை எவ்வளோ சதாய்க்க முடியுமோ அவ்வளோ சதாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆளை விட்டா போதும் போச்சு. மூணு ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்ட மாட்டேன், நான் முடிச்ச மொழி இவ்வளோதான் இல்லை, ஒரு வேலை செய்ய விட மாட்டார். ஒரு ஆடுக்கு வந்து எழுதி கொடுக்க சொன்னாங்க. நான் அதை எழுதி அந்த ஆடுக்கு வந்து இப்படி போட்டால் நல்லா இருக்கும்னு எழுதி கொடுத்துட்டேன். அந்த ஆட் ஏஜென்சியில் அதை வந்த பொண்ணு, ஒரு பொண்ணு, அது அழகாக வேறு இருந்தது, ஜீன்ஸு இதெல்லாம் போட்டுக்கிட்டு வந்தது. அதுவும் ரெண்டு பொண்ணுங்க ஒரு ஆம்பளைங்கெல்லாம் பார்த்துட்டு, சார் ஆட் ஏஜென்சியில் இருக்கிற நாங்கள் கூட இந்த மாதிரி போட்டிருக்க மாட்டோம், என்ன பிரமாதமாக வேர்ட்ஸை காயின் பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு போய், நீங்கள் அங்கே போய் எதுவும் பேசிவிடாதீங்க, நீங்கள் ஏதாவது நான் சொல்கிறதுக்குள்ளே போய் சார் உங்கள் அந்த டாக்டர் எழுதி கொடுத்தாரு பாருங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டா.
இவங்க நல்லா இருக்குன்னு சொன்னதை அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
சிம்பிளி because ரெண்டு கேர்ள்ஸ் சொன்னாங்க இருக்குது.
ஓ.
இதெல்லாம் தான் நாங்கள் அனுபவித்த கொடுமைகள். அப்புறம் தான் சிலதெல்லாம் எங்கள் கூட ஒர்க் பண்ணுற சில மற்ற, அதாவது இந்த கிளரிக்கல் ஸ்டாஃபெல்லாம் இருக்காங்கல்ல, சார் டாக்டராக இருந்து ரொம்ப அப்பாவியாக நீங்கள்லாம் இருக்கிறீங்க, அதிகாரிகள்கிட்ட எப்படி ஆன்சர் பண்ணுறதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுங்க சார்னு சொல்லி கொடுத்தாங்க. What is your நேம்னு அவர் கேட்டார்னா my name is Kantharaj உடனே பதில் வரக்கூடாது. என்ன எப்படி பதில் சொல்லணும் தெரியுமில்ல? Sir what did you ask, what is your name? So you asked what is that sir, name, whose name sir, your name, அது you mean my name or my family name sir, what sir? பதினஞ்சு நிமிஷம் எடுத்துக்கணும்ட்டா. உன் பேர் என்ன, my name is Kantharaj, எங்கள் ஆன்சர் வரதுக்கு பதினஞ்சு நிமிஷம் எடுத்துக்கோ, என்ன ஆகுது பாருன்னாங்க. அதை ஒரு லெப்ரசி சம்மந்தமான ஒரு மீட்டிங்கில் அதை ட்ரை பண்ணோம். மீட்டிங் கேன்சல் ஆகிடுச்சு, எந்திரிச்சு போயிட்டாங்க. ஓகே, அவங்க கேட்டது என்னன்னா, இந்த மருந்துகள் கொடுத்ததுக்கு பிறகு, இந்த தடுப்பு மருந்துகள் கொடுத்ததுக்கு பிறகு லெப்ரசி எவ்வளோ குறைஞ்சிருக்குது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது தான் கேள்வி.
ம், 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 ம்.
இதுக்கு எங்கால் பதில் ஆரம்பிச்சான் பாருங்க. Sir, as per W H O norms, leprosy is a contagious disease. It is spread by lepra bacilli. Lepra bacilli is a gram negative bacilli. It can be seen. அப்படி இந்த மருந்து கொடுத்ததுக்கப்புறம் எவ்வளோ குறைஞ்சிருக்குது. That's what I am telling sir, as per W H O norms. வாழைப்பழ ஜோக்கெல்லாம் இப்போ வந்தது. Meeting was cancelled cancelled. இப்போ தான் மினிஸ்டர் இருக்கார் முத்துசாமி, அவர் தான் இப்போ மந்திரி. அவருக்கு எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட். அவர் அவருக்கு என்னை கூப்பிட்டார், ஏப்பா எவ்வளோ பேருந்தானே கேட்டார் அவர், ஏன் இப்படி போட்டு சார்? அவங்களுக்கு அப்படி பதில் சொல்லித்தாங்க போகணும் அப்படின்னு. கரெக்டாக தான் பண்ணீங்க. நானே எனக்கு நான் நான் ரொம்ப ரசிச்சான்ட்டு போயிட்டேன். இதெல்லாம் என்னன்னா, இந்த இந்த மாதிரி நாங்கள் அவஸ்தைப்படுறோம்.
எ- எல்லாத்துக்கும் விலை வைப்பானுங்க. இப்போ நீங்கள் வந்து கவர்மெண்ட் பாலிசி என்னன்னா, இப்போ இந்த கேமரா வாங்கணுன்னாக்கா இந்த கேமராவிலேயே வந்து டெக்னிக்கலாக எது அட்வான்ஸ்டாக இருக்குதோ அதெல்லாம் நீங்கள் டெக்னிக்கலாக பார்த்து கேட்பீங்க. பட் அது விலை ஜாஸ்தினா வாங்கக்கூடாது. கவர்மெண்ட் ரூல் என்னன்னா அந்த மே அந்த மெட்டீரியல் எது எங்கே சீப்பாக கிடைக்குதோ அங்கே தான் வாங்கணுங்கிறது கவர்மெண்ட் ரூல். இதை வந்து நாங்கள் வந்து மெடிக்கலுக்கு நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. நீ மற்றதுக்கு அப்ளை பண்ணு, ஒரு சேர் பெஞ்சு வாங்குறதுக்கு அப்ளை பண்ணு, மெடிக்கலுக்கு நீ இதை அப்ளை பண்ணக்கூடாது. ஏன் நாங்கள் வால்டாக்ஸ் ரோட்லேயே சின்ன சின்ன பீடா கடை மாதிரி இருக்குது, அங்கேயே எல்லா மருந்துகளும் செய்கிறாங்க. உள்ளே வரும் மாவு தான் இருக்கும், என்ன மருந்து வேணுமோ அங்கே கிடைக்கும். இப்போ இருக்குதான்னு தெரியல. அந்த அது வாங்கினாக்க போதும். ப நூறுரூபா விற்கிற மாத்திரை வந்து பத்து ரூபாய்க்கு கொடுப்பான். ஏன்னா உள்ள வெறும் மாவு. கவர்மெண்ட் ரூல் பிரகாரம் அந்த மாவை தான் வாங்கணும். அதை கொடுத்து என்ன பிரயோஜனம்? Patient may collapse, who will answer? இதெல்லாம் நாங்கள் சொன்னாக்க கேட்க மாட்டாங்க. சரி, சீப்பாக தான் வாங்கணும். நாங்கள் இந்த எய்ட்ஸ் ப்ரோக்ராம் வந்தபோது அப்போ வந்து ஃபாரினர்ஸ் நிறையா, W H O, World Bank, UNESCO இவங்க எல்லாம் வரிசையாக வந்து இறங்கிட்ட போது இந்த சிஸ்டத்தை முதல்ல மாற்றிட்டான். குறைஞ்ச விலைக்கு வாங்குறது வந்து மெடிசனில் வச்சுக்கூடாதுன்ட்டான். அப்புறம் தான் அதெல்லாம் எடுத்தாங்க. மைக்ரோஸ்கோப் இவ்வளோ தான், முப்பது ரூபாயில மைக்ரோஸ்கோப் மோர் மார்க்கெட்டில் கிடைக்குதாங்கிறாங்க. அதை வாங்கி வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? அவங்களுக்கு அதான் அவங்களுக்கு தெரியும் அது உபயோகப்படாதுன்னு. அப்போ தான் எங்கள் ஆள் ராமஜெயன் ஒருத்தர் இருந்தார், சொல்லுவார், சார் இப்போ உங்கள் மாமியார் உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்க, அதை சொன்னால் தான் சரியாக வரும். உங்கள் மாமியார் உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்க, இதில் செக் பண்ணி தப்பாக போச்சுன்னா என்ன சார் பண்ணுவீங்க? ஓ அப்படியா, உடனே வந்துடும். மாமியாருங்கிற பேர் சொல்லிட்டீங்கன்னா சரி வரும். அதான்ப்பா இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த அவஸ்தையெல்லாம் பட்டு தான் நாங்கள் வேலை பார்த்தோம். ஒரு வே ஒரு வேலை நேரமே எங்களுக்கு கிடையாது. எம்ஜிஆர் வந்து இதில் மீட்டிங் நடத்துகிறாரு நேரு ஸ்டேடியத்தில், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன். டாக்டர்ஸ் அது பெரிய பெரிய பொதுக்கூட்டம் மாதிரி நடத்துகிறாரு, அரசாங்க விழா. ஆஸ் யூஷுவல் அதிகாரிகள் எங்களை எங்கே கொண்டு போய் நிற்க முடியுமோ அந்த கடைசியில் நேரு ஸ்டேடியத்தினுடைய எண்டில், அது இன்னும் முடிஞ்சால் ஊரை விட்டு வெளியே அந்த மாதிரி கொண்டு போய் நிற்க வச்சுட்டாங்க. ஏன்னா இவனுங்க முக்கியமான இடத்துல தலைவர் பார்க்குற இடத்துல இவனுங்க நின்றுக்கிட்டாங்க. அப்போ தான் இவனுங்க வேலை செய்கிறாங்க. எங்களை கொண்டு போய் நிறுத்திட்டாங்க, நாங்கள் போய் நின்றுட்டோம். அதில் நான் இல்லை, நடந்ததை சொல்கிறேன். நாலு டாக்டர்ஸ் எம்ஜிஆர்கிட்ட இருந்த ரெண்டு மூணு பேர் கூட்ட நெரிசலில் இதாகி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. டாக்டர் டாக்டர்னு கத்துறாங்க. நாங்கள் இருக்கிறது அந்த கடைசியில். எல்லாம் பிடிச்சி கிடிச்சி இது பண்ணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு நாங்கள் வந்து சேர்றதுக்கு. எம்ஜிஆர் கோவம் வந்துச்சு. கூப்பிட்டா வர முடியல, பதினஞ்சு நிமிஷம் ஆகுமா? யார் அவங்க? அவங்களாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸ்பாட்லேயே சஸ்பெண்டடு. காலையில் நான் காலேஜுக்கு போகிறேன், இந்த மாதிரி சஸ்பெண்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாம் வெளியில் நிற்கிறாங்க. என்ன அப்படின்னு, எதுக்காக சஸ்பெண்ட் இப்படின்னாங்க. அதெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. அவரை போய் அவர் கூப்பிட்டு வரா என்னன்னு பார்ப்போம், அவரை கூப்பிட்டு வைப்போம் அப்படின்னு என்ன பண்ண, ஸ்ட்ரைக்கு ஜெயிச்ச இழுத்து மூடிவிட்டோம். உடனே போச்சு ராமாவரத்துக்கு, என்ன ஆச்சுன்னாரு. ஸ்ட்ரைக்கை ஏன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி சஸ்பெண்ட் பண்ணாங்க. உடனே கூப்பிட்டு அமைச்சார்.
வர முடியாதுன்னாங்க. சவுந்தரராஜங்கிறவர் தான் ஹெல்த் மினிஸ்டர். ஓடியாது காலில் விழுவாத கூட நிற்கிறார், வாங்க வாங்க வாங்க. அப்புறம் போனாங்க. ஏன் சார் இவங்க முன்னாடி நிற்பானுங்க, எங்களுக்கு எந்த மரியாதையும் கொடுக்காம ஊரை விட்டு வெளியே நிற்பாங்க, எப்படி வர்றதுன்னு உங்களை ஏன் அப்படி நிற்க வச்சாங்க? அவ்வளோதான். ஏன்னா அன்றைக்கி அவர் சவுந்தரராஜன் வந்து அசிஸ்டண்ட்டாக தான் இருந்தார். ஹெல்த் மினிஸ்டர் எம்ஜிஆர் பத்து பதவி அவரே எல்லாம் வச்சுக்கிட்டார். நாங்கள் அவர்கிட்ட மாட்டிட்டு முடிச்சு அவரை பார்க்கவும் முடியல, பேசவும் முடியல, எதுவும் பண்ண முடியல. அப்புறம் அன்னப்புரோச்சப்படா போயிட்டார். அந்த மாதிரி மெடிக்கல்ல இல்லாத முடியாது. இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா, உடனே இது பண்ணிவிட்டு அப்போ இருந்த அதிகாரி டிஎம்ஏ பார்த்து, நான் தான் சொன்னேன் பக்கத்தில் நின்னுங்கல்ல, இல்லைங்க அது மாதிரி இப்படி இருக்குதுன்னு சொல்லியிருக்கலாம்லன்னு கேட்டார். இந்த அம்மா பேசாமல் இருந்துச்சு. தப்பு பண்ணிட்டீங்க எல்லாத்துக்கும் முன்னாடி சொன்னார், தப்பு பண்ணிட்டீங்க. இதெல்லாம் அனுபவிச்சவங்க, இதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ நீங்கள் என்னை கேட்கலாம், நான் வந்து என்னுடைய நான் பதவிக்கு வந்தபோது எங்கள் அண்ணன் வந்து மந்திரி ஆகிட்டார். அவர் வீட்டில் தான் நான் இருக்கிறேன், அவரோட தான் குடியிருக்கிறேன். இன்னொரு அண்ணன், ரெண்டு பேருமே ஜிஹெச்சில் தான் ஒர்க் பண்ணுறோம். நான் வந்து ஹெல்த் செக்ரட்டரியை பார்க்குறதுக்கு அஃபிஷியலாக பார்க்குறதுக்கு நான் போகிறேன். இவர் எங்கள் அண்ணன் கேட்டார், என்னடா எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னாரு. இந்த மாதிரி இந்த விஷயமா ஹெல்த் செக்ரட்டரியை பார்க்கணுன்னு இன்பசாகரன் இருந்தார். அவர் எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். அவர் சம்பந்தியெல்லாம் எங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். அந்த வகையில் உடனே இவர் இவர் ரொம்ப இது பண்ணுறதா நினச்சிக்கிட்டு நான் புறப்பட்டு போனதுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணியிருக்கார். என் தம்பி வர்றான், கொஞ்சம் பாருங்க, என்ன இதை கேட்குறான் என்னன்னு பாருங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணிட்டார். நான் அங்கே போய் உட்காந்துருக்கேன். என்னுடைய ஆஃபீஸர் ராதாகிருஷ்ணன் ரெண்டு பேரும் உட்காந்துருக்குறோம். எங்கள் ரெண்டு பேர்த்தையும் வெளியே உட்கார வச்சுட்டாங்க. என்ன நாங்கள் ஒரு விஐபி வர்றாரு, அவரை பார்த்துட்டு அப்புறம் உங்களை பார்ப்பாரு. நாங்கள் யாரோ பெரிய ஆள் வர்றாங்க போட்டிருக்கு, நாங்களும் உட்காந்துருக்கோம். அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. என்ன பார்க்க போகிறாரா இல்லையா? இல்லைங்க, அந்த விஐபி வரதா சொன்னால் இது ஒன்றும் இல்லைங்க, யாருங்க அந்த விஐபி அப்படின்னு ராதாகிருஷ்ணன் கேட்டார். அமைச்சர் ராஜாராமுடைய தம்பிங்க அப்படின்னு. இவன் அவர் தம்பி தாங்க. இவரா தினம் வந்துக்கிட்டு இருக்காரு ராஜாராம் தம்பி. உள்ளே போய் பார்த்தா சார் இந்த தினம் வர்றாரு சார் இந்த காந்தராஜ், அவரை ராஜாராம் தம்பியா சார்? அவர் வெளியே வந்துட்டார். ஏடா ஐயோ என்னை யாருன்னு உனக்கு தெரியாது சார்? இதுக்கு நான் அதிகாரியாக வந்து உங்களை பார்த்துக்கிட்டு நான் எதுக்கு சார் உங்ககிட்ட அறிமுகப்படுத்திக்கணும்? I I never come as brother of so so and so. அவருடைய தம்பின்னு நான் வரல சார், நான் அதிகாரியாக வரேன் சார். இங்கே எப்படி சார் உட்கார வச்சார். வேடா ஏன் உங்கள் குடும்பம் பொழைக்கல இப்போ தான் தெரியுது. ஒரு கவுன்சிலருக்கு தம்பியாக இருக்கிறோம், ஊர் பூரா மேலதாளத்தோடு வந்து பார்த்துட்டு போகிறோம். ஒரு மந்திரி தம்பி அடையாளம் தெரியாம வந்துட்டு போகிறேன் யார்? அதே வந்து எனக்கு அன்பழகங்கிட்ட அன்ப பேராசிரியர் வந்து ஹெல்த் மினிஸ்டராக இருக்கார். என்கிட்ட ராஜேந்திரன் அவருக்கு தெரியும், ஏன்னா அவர்கிட்ட வைத்தியத்துக்கு போயிருக்கார். அது அவருடைய பிஏ கிருஷ்ணசாமி என்கிட்ட சொல்கிறாரு, ராஜேந்திரன் வரேன்னு சொல்லியிருக்காரு. எந்த ராஜேந்திரன் சார்? ராஜாராமோட தம்பி அப்படின்னாரு. அப்படிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆளை காணோம். அப்புறம் தான் எனக்காக தான் காத்துட்டு இருந்தார். சொன்ன உடனே அப்பா அவருடைய பேராசிரியருடைய மருமகன் சொக்கலிங்கம், அவன் என் கிளாஸ் எனக்கு ஜூனியர், இப்போ இருக்க கடையில் பெரிய இதே அவர் இது காந்தராஜ் எனக்கு சீனியர் மாமா அப்படின்னு. அப்படி இவர் ராஜாராம் தம்பி, அவர் எங்கேயும் சொல்ல மாட்டார், தான் அவர்கிட்ட இருக்கிற பிரச்சனை. அது மாதிரி எங்களுக்கு இதெல்லாம் இருந்தது. அதை இது என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த பெண்களுக்கு நடந்த கொடுமைகள் இன்னைக்கு வெளியில் வருது. அன்னைக்கு அதை சொல்கிறதுக்கு எங்களுக்கு இல்லை. அன்னைக்கு நாங்கள் அதை வந்து இந்த மாதிரி பெ வெள்ளு வண்டி அனுப்பிச்சு அந்த ஊர் பெரிய மனுஷன் வந்து தொந்தரவு, இப்போ எத்தனை பேர் இப்போ வேண்டான்னு ரிசைன்மெண்ட் ஓடினாங்க தெரியுங்களா? இதெல்லாம் பெண்களுக்கு நடந்த விஷயங்கள். எங்களுக்கு பல்வேறு வகையான விஷயங்கள் நடந்திருக்குது. இதெல்லாம் தாங்கி தான் நாங்கள் டாக்டராக இருந்தோம். எங்கள் சைடில் தப்புன்னு சொல்ல வரல. இந்த கஷ்டங்களுக்கு மத்தியில் தான் நாங்கள் வைத்தியம் பண்ணோம். எங்கள் தவறுகளை குளோரிஃபை பண்ணுறீங்க, நாங்கள் காப்பாற்றுனதை நீங்கள் குளோரிஃபை பண்ணலையே. பாரத ரத்னா கிரிக்கெட் ஆடுறவங்களுக்கு கொடுக்குறீங்க, டாக்டர் கொடுக்குறீங்க.
அரசியல்வாதிகளை விட அதிகாரிகளால் தான் வந்து மருத்துவர்களுக்கு நிறைய அழுத்தங்கள் இருக்கு அப்படிங்கிறது.
எங்களுக்கு பிரச்சனை அவங்க தான், பெரிய பிரச்சனை அவங்க தான். அரசியல்வாதிகள் வந்து டாக்டர் ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. அது நான் நிறைய இடங்கள்ல இது பண்ணிருக்கேன். எம்எல்ஏ வருவார், சார் நான் ஒரு எம்எல்ஏ. எம்எல்ஏக்கு அரசாங்கம் உத்தரவு என்னன்னா, எம்எல்ஏ வந்தால் சீட்டு டாக்டர் எழுந்திரிச்சு கொடுத்துடணும். அரசாங்க அலுவலர்கள் எம்எல்ஏக்கு சீட்டு கொடுத்துடணும். கொடுத்துட்டு அவங்க சொல்கிறத கேட்டாங்கன்னா அதை ரெக்கார்ட் பண்ணணும், ரெக்கார்ட் பண்ணி கொடுக்கணும். இதெல்லாம் ரூல் இருக்குது. அவங்க எங்ககிட்ட தன்மையாக நடந்துக்குவாங்க. அதிகாரிகள் தான் எங்களை பர்டிகுலராக டாக்டர்ஸ் வர்சஸ் பியூரோக்ராட்ஸ்ன்னு எடுத்தீங்கன்னா, நாங்கள் பியூரோக்ராட்ஸ்கிட்ட பட்ட அவஸ்தை இவ்வளோ தான். இன்றைக்கி நீங்கள் அந்த பெண்ணுக்கு நடந்துக்கிறது மிக அதுக்கு காரணம் அங்கே வந்து அவ்வளோ பெரிய மருத்துவமனைங்கிறாங்க. இப்போ அது பேரெல்லாம் பார்த்தா யாரோ ஒரு தனிப்பட்ட ஒரு அமைச்சருடைய ஒரு தலைவருடைய பேர் தான் அந்த க ஆஸ்பத்திரிக்கு, பெரிய ஆஸ்பத்திரியாக இருக்கும் போல் இருக்கு. மருத்துவர்களுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லையே. அதே சமயத்தில் இவங்க வந்து உக்காரத்துக்கு இது பண்ணுறது ஸ்பெஷல் வார்டெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க.
அவங்க ஒரு பயிற்சி மருத்துவராக தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு.
பயிற்சி மருத்துவர்கள் ஹவுஸ் சர்ஜன் குவார்ட்டர்ஸ்னு ஒன்று இருக்குங்க, எல்லா இடத்துலையுமே உண்டு. அங்கே அவங்களுக்கு கொடுப்போம். அதில் ஹாஸ்டல் மாதிரியே இருக்கும். எப்படி லேடிஸ் ஹாஸ்டல் ஜென்ஸ் ஹாஸ்டல் மாதிரியே பயிற்சி மருத்துவர் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஏன்னா எங்களுக்கு டைமிங் கிடையாது. நான் தான் முதல்ல சொன்னேன். அந்த நேரத்தில் அந்த அந்த சில சமயத்தில் என்ன ஆயிடும்னா, அந்த பேஷண்ட்டு சார் அவரே கொஞ்சம் இருக்கட்டும் சார் அப்படின்ட்டாங்கன்னா நம்ம இருந்தாங்க. எனக்கு அது மாதிரி நான் இன்னும் என்னுடைய முதல் பேஷண்ட்டு மஸ்தான் ஐயான் பேர் இன்னும் நான் மறக்க மாட்டேன். அறுபது வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அவருக்கு வந்து அப்போ வந்து கிட்னி ஃபெயிலியர் அவருக்கு. கிட்னி ஃபெயிலியர் இருந்தபோது அப்போ டயாலிசிஸ்லாம் கிடையாது. லாசிக்ஸ்ங்கிற மருந்தை வந்து ஒரு ஒரு பெரிய குடுவையில் ரொப்பி அது ஐம்பது இதை உடைக்கணும். உடைச்சி எல்லாம் எடுத்து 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 ஊற்றி ஃபில்டர் பண்ண, ஏன்னா கண்ணாடி தூள் எதுவும் சிக்கி கூட ஃபில்டர் பண்ணி அதை ஊற்றி அதை போடுவேன். அவருக்கு இதில் ஏற்றுவேன், க கையில் ஏற்றுவேன்.
அதை உடைக்கும் போது அந்த எண்பது குப்பியும் எடுத்துக்கிட்டு ஒவ்வொன்றா உடச்சிக்கிட்டு அவர்கிட்ட பேசிக்கிட்டே உடச்சிக்கிட்டே போட்டுக்கிட்டு இருப்பேன். அவரும் க தான் குடும்ப கதை அது இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பார். சொல்லிக்கிட்டு இது பண்ணிட்டு எல்லாம் போட்டோடனே உடனே போறியா தம்பி கொஞ்சம் ஈராம்பார். ராத்திரியில் ஏதாவது பிரச்சனைனாக்கா அந்த அங்கே சிஸ்டர் சொல்லுவாங்க, சார் அவர் உங்களை தான் பார்க்கணுங்க, நான் போயிடுவேன். அது மாதிரி போயிட்டு இருந்தேன். டியூட்டி முடிஞ்சிட்டு நான் கிளம்பும்போது, தம்பி அஞ்சு மணிக்கு வந்து என்ன கொஞ்சம் பார்த்துட்டு போயேன் அப்படிம்பார். அப்படி போயிட்டு இருந்தேன். நான் பண்ண தப்பு என்னன்னா, எனக்கு எனக்கு அந்த இதில் சர்ஜிக்கல் போஸ்டிங் முடியுது. முடிஞ்சிட்டு நம்ம மெடிக்கல் சைடுக்கு நான் போகணும். மஸ்தான் இன்னையோட எனக்கு டியூட்டி ஓவரு, நாளையிலேருந்து வேற ஒரு டாக்டர் வருவார் உன்னை பார்த்துக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அவரையும் காட்டி இவர் தான் வருவார் இனிமே அப்படின்னு. அப்போ நீ போயிடுவியா அப்படின்னு. அவ்வளோதாங்க. அன்றைக்கி நைட் ஹை டைட். அதனால தான் அதை என்னால் இன்றைக்கி வரலும் மறக்க முடியல. என் மேலே எவ்வளோ நம்பிக்கை இருந்திருக்குது. அதுதாங்க டாக்டர் தொழில். இவங்களுக்காக நாங்கள் வேலை செய்யலை, அந்த நோயாளிக்கு தான் வேலை செய்கிறோம். அதில் நான் காசு அடிக்கிறேன் இல்லைன்னு சொல்லலை. மருந்து வாங்குறதுல கொள்ளை அடிப்பேன் இல்லைன்னு சொல்லலை. கட்டு கட்டுறதுக்கு காசு வாங்குவோம் இல்லைன்னு சொல்லலை. அவசரத்தில் வரும்போது சொந்தக்காரர்களாம் பெட்டு கொடுக்கறதுக்கு காசு வாங்குவோம் இல்லைன்னு சொல்லலை. ஆமாம், எந்த அளவுக்கு போயிருக்குன்னா, ஜனாதிபதி விவி கிரியுடைய த அண்ணன் தம்பியோ அண்ணனோ வந்து அட்மிட் ஆகிறார் கார்டியாலஜியில் ஹார்ட்டுன்னு. இந்த வார்ட் பாய் யாருன்னு கூட கவலைப்பட்டுக்கல, காசு கொடுக்கல, கே கீழே படுக்க வச்சுட்டான், கட்டு கொடுக்கல. அதுக்கப்புறம் அவர் அவர் வந்து அட்மிட் ஆன ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சும்மா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து வண்டிகளாக வந்து நிற்கிது. சீஃபுக்கு வந்து யார் அவ்வளோ பெரிய விஐபி வந்து பார்த்துருந்தாக்கா அவர் சைலண்டாக வந்து சேர்ந்துருக்கிறாரு. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுடைய தம்பியை தரையில் படுக்க வச்சிருக்கான் ஹாஸ்பிட்டலில். அது அந்த நேரத்தில் ஒரு சினிமா டைரக்டர் அங்கேருந்து ஒரு அவர் படத்தில் வசந்தத்தில் போட்டார், ஆஸ்பத்திரி தாயா ஃப்ரீ, டாக்டர் இல்லை.
ஓகே.
இது எது இந்த இந்த தவறுகள் எங்கள் மேலே இருக்குதுன்னா இல்லைன்னு சொல்ல நாங்கள் கண்டிப்பாக ஒத்துக்கிறோம், அவ்வளோதான்.
புரியுது.
எதில் அந்த அந்த பெண்ணுக்கு நிகழ்ந்த கொடுமைக்கு என்ன காரணம்? ஒரு தங்குற ஒரு ஹவுஸ் குவார்ட்டர்ஸ் இருந்ததுன்னா பத்து பசங்க எல்லாம் ஒன்றா இருந்திருப்பாங்க, என்ன பண்ணியிருக்க முடியும்? தன்னந்தனியாக அந்த பொண்ணு இருக்கிற மாதிரி ஏன் வச்சுங்க? அரசாங்கம் பதில் சொல்லி, அரசாங்கம் பதில் சொல்லு, அதில் எந்த கேள்வி கிடையாது.
சரி சார், பார்ப்போம் சார். என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய ஆழமான கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.